நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராவதி ஜோதிட நிலையத்தின் சார்பாக ஆன்லைனில் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு சலுகையின் அடிப்படையில் வெறும் ஏழ்நூறு ரூபாய்க்கு மட்டுமே தரோங்க. இந்த சலுகை அப்படின்றது முதல்ல பதிவு செய்யும் முப்பது நபர்களுக்கு மட்டுமே இந்த சலுகைங்க. இந்த பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஜோதிட முன் அனுபவம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அடிப்படையிலிருந்து தான் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு வந்து சொல்லித்தரோம். ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் இதெல்லாமே சொல்லி தந்துட்டு அதுக்கடுத்து ஐம்பத்தி ஆறு வகையான கிரக சேர்க்கைக்கு உண்டான பலன்கள், தசாபுக்தி பலன் எப்படி பார்க்கறது, கோச்சார ரீதியான பலன்கள், சனி பயிற்சி பலன், குரு பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் இதெல்லாம் எப்படி பார்க்கறது அப்படின்றதும், அதுக்கடுத்து ஜாதகர் எந்த கேள்வி கேட்டாலுமே அதுக்குண்டான பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவத்தை வந்து எப்படி ஆய்வு செய்கிறது, இந்த மாதிரியான முழுமையான தகவல் எல்லாமே இந்த பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே கண்டிப்பாக ஜோதிடத்தை படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு சலுகையின் அடிப்படையில் வெறும் ஏழ்நூறு ரூபாய்க்கு மட்டுமேங்க. முதல்ல பதிவு செய்யும் முப்பது நபர்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை. இந்த பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு எப்படி படிக்கிறது, இது சார்ந்த மேலும் எதனா தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு வீடியோ இருக்குதுங்க. பாரம்பரிய ஜோதிடம் பற்றிய தகவல் உண்டான வீடியோ அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குங்க. அந்த வீடியோ கிளிக் பண்ணி நீங்கள் மேலும் தகவலை தெரிஞ்சுக்கலாம். எனவே ஜோதிடம் படிக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.